நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு பழைய எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய தமிழ் வளர்த்த சான்றோர்கள் என்ற பாடம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் எடுத்தோடனே வரக்கூடிய முதல் பேரா எதுவும் தேவை கிடையாது, பொதுவான தகவல் தான் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து மிக முக்கியமான ஒரு பேரா இது. இது பொறுத்துக்கு அடிப்படையாக கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அடைமொழி மாதிரி கொடுத்துட்டு சில ஆசிரியர் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது புது கவிதை என்றாலே பாரதியார், புது கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார், பொது உடைமைக்கு திருவி கல்யாண சுந்தரனார், தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், பேச்சுக்கலைக்கு அறிஞர் அண்ணா, சிறுகதைக்கு புதுமை பித்தன். இதை பொறுத்துக்கு மாதிரி கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா, சிறுகதைக்கு என்று வந்தாலே அது புதுமை பித்தன், தனித்தமிழுக்கு என்று வந்தாலே மறைமலை அடிகள், பேச்சுக்கலை என்று வந்தாலே அறிஞர் அண்ணா. அதே போல் புது கவிதையை அறிமுகப்படுத்தியது பாரதியாருங்கிறதுனால புது கவிதைக்கு என்று வந்தாலே பாரதியார்னு சொல்லிக்கணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் கேட்கப்பட்டது. அடுத்த வரிகள் தேவையில்லை. அடுத்து இங்கே தமிழ் வளர்த்த சான்றோர்கள் அப்படிங்கிற தலைப்புக்காக எத்தனை பேர் இங்கே கொடுத்துருப்பாங்கன்னா, மொத்தம் மூன்று முக்கியமான ஆசிரியர்கள் வந்திருப்பாங்க. வீரமாமுனிவர், குணங்குடி மஸ்தான் மற்றும் ஆறுமுக நாவலர். இதில் நமக்கு பாடப்பகுதியில் வரக்கூடிய நபர் யாருன்னா வீரமாமுனிவர். மிக மிக முக்கியமான ஒரு வெளிநாட்டு தமிழ் அறிஞர் வீரமாமுனிவருடைய காலம் இங்கே கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் வாழ்ந்திருப்பார். சரி, அவருடைய குறிப்புகள் என்னங்கிறத பார்க்கலாம். இவர் பிறந்த நாடு, அதாவது இத்தாலி நாட்டில் வீரமாமுனிவர் பிறந்திருப்பார். அவருக்கு உண்டான இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, அல்லது சில புத்தகங்களில் கான்ஸ்டான்டைன் கொடுத்துருப்பாங்க. அடிப்படையில் கான்ஸ்டான்டின் அப்படிங்கிறத உண்மையான வார்த்தை. ஜோசப் பெஸ்கி. கான்ஸ்டான்டின் என்றாலே என்ன அர்த்தம்னா அஞ்சாதவன், எதற்கும் அஞ்சாதவன் என்பதுதான் அர்த்தம். அதன் அடிப்படையில் தான் இவர் தனது பெயரை தூய தமிழில் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்த உடனே தைரியநாதர் என மாற்றியிருப்பார். அதை இன்னும் தனித்தமிழாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வீரமாமுனிவர் என மாற்றிருப்பார். அப்போ வீரமாமுனிவர் உண்மையான பெயர் என்ன? கான்ஸ்டான்டின். இந்த வார்த்தையை எப்படி தனித்தமிழில் மாற்றிருக்காருன்னு கேட்டால் வீரமாமுனிவர்னு தான் சொல்லணும். சரிங்களா? தைரியநாதர் கொடுத்தா அதை ஆன்சர் பண்ணிடாதீங்க. அடுத்து இவர் அழி அறிந்த சரி அறிந்த மொழிகள் என்னென்னு பார்த்தோம்னா ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம், அது மட்டும் இல்லை தமிழ், அடுத்து தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல மொழிகளை அறிந்தவர் தான் வீரமாமுனிவர். ஒரு பன்மொழி புலவராக விளங்கியவர். சரிங்களா? அடுத்து இவர் தமிழ் மீது ரொம்ப பற்று இருந்ததுனால தான் தமிழ் நூல்களை நிறைய வந்து பார்த்திங்கன்னா படித்திருப்பார். அது இல்லாமல் தமிழ் சார்ந்த படைப்புகள் நிறைய உருவாக்கி வச்சுருப்பார். அதில் இவர் முதன் முதலாக எதை எழுதுகிறார் அப்படின்னு பார்த்தா சதுரகராதி அப்படிங்கிற ஒரு அகராதியை எழுதுகிறார். அப்போ தமிழில் வெளிவந்த முதல் அகர முதலிய சதுர அகராதி. அது என்ன சதுர்? சதுர்னா நான்கு. இந்த அகராதியை நான்கு பிரிவுகளாக பிரித்து அவர் எழுதியிருப்பார். ஆக முதல் அகராதி எழுதியதுனால இவருக்கு உண்டான சிறப்பு பெயர் என்ன? அகராதியின் தந்தைன்னு சொல்லுவாங்க. யார? வீரமாமுனிவர். அடுத்து இவர் எழுதிய மிகச்சிறந்த மற்றும் ஒரு படைப்பு தேம்பாவணி. தேம்பாவணி என்ற ஒரு கிறிஸ்துவ காப்பியத்தை எழுதியிருப்பார். தேம்பாவணிக்கு என்ன ஒரு சிறப்பு பெயர்? நம்ம ஏற்கனவே ப நிறைய இடங்களில் படிச்சிருப்போம் இல்லையா? கிறிஸ்துவர்களின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படுவதுதான் தேம்பாவணி. சரிங்களா? இதோடு இல்லை, மிக முக்கியமான ஒரு பணி என்ன அப்படின்னா, தமிழுக்குண்டான எழுத்து வரி வடிவத்தை திருத்தி தமிழில் மிகப்பெரிய எழுத்து சீர்திருத்தத்தை தொடங்கி வைத்ததே இவர் தான். பெரியாருக்கு முன்னாடியே எழுத்து சீர்திருத்தம் செய்த நபர் வீரமாமுனிவர். அப்படி என்ன எழுத்து சீர்திருத்தம் பண்ணார் அப்படின்னா, தமிழில் இருக்கக்கூடிய எகர ஒகர, அதாவது குறில் நெடில் வித்தியாசத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அதாவது ஆரம்ப காலத்தில் இந்த நெட்டெழுத்துக்கள்லாம் கிடையாது. சரிங்களா? ஏகாரம் ஓகாரம் அல்லது ஒத்த சுழி கொம்புன்னு சொல்கிறோம், அடுத்து ரெட்டை சுழி கொம்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த நெடில் வித்தியாசம் என்பது ஆரம்பத்தில் கிடையாது. அப்போ தமிழில் இந்த குறில் நெடில் வித்தியாசத்தை யார் ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க அப்படின்னா வீரமாமுனிவர். சரிங்களா? அடுத்து வேற என்ன படைப்புகள் எழுதியிருக்காருன்னா, தொன்னூல் விளக்கம் என்ற அருமையான ஒரு இலக்கண நூலை வந்து படைத்திருப்பார். சரிங்களா? அதோடு இல்லாமல் கலம்பகம், அதாவது திருக்காவலூர் கலம்பகம் சொல்லுவாங்க. கலம்பகம், அம்மானை, அம்மானைன்னு வரும்போது கித்தேரி அம்மன் அம்மானைன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு படைப்புகளையும் எழுதியிருப்பார். அதாவது சிற்றிலக்கிய வகையை சார்ந்து ரெண்டு எழுதியிருக்காரு. அடுத்து மிக முக்கியமான ஒரு நகைச்சுவை நூலான பரமார்த்த குருகதை அப்படிங்கிற நகைச்சுவை நூல் எழுதியிருப்பார். சரிங்களா? இந்த பரமார்த்த குருகதை என்பது தான் தமிழில் வெளிவந்த முதல் நகைச்சுவை நூலும் கூட. சரிங்களா? இது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக இவருடைய அந்த படைப்புகளை கொடுத்துட்டு இது ஒவ்வொன்றும் என்ன வகைன்னு கேட்கலாம். சதுரகராதி என்பது அகரமுதலி, தேம்பாவணி என்பது கிறிஸ்துவ இலக்கியம், அதே போல் தொன்னூல் விளக்கம் என்பது இலக்கண நூல், கலம்பகம் அம்மானை என்பது சிற்றிலக்கிய வகை, பரமார்த்த குருகதை என்பது நகைச்சுவை நூல். ஓகேங்களா? அடுத்து இவருடைய படைப்புகளையும் இவரையும் ஒருவர் புகழ்ந்து பேசுகிறார். என்ன மாதிரி? தேம்பாவணி, காவலூர் கலம்பகம் ஆகியன கதம்ப மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் என்பது பொன்னூலாக காட்சியளிக்கிறது, அதாவது இலங்குகிறதுனா ஒளிர்கின்றது என்பது அர்த்தம். அடுத்து சதுர அகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவரோ தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என சொல்லின் செல்வரான, சரிங்களா, யார் சொல்கிறாங்க? சொல்லின் செல்வரான ராபி சேது பிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். சரிங்களா? அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு யார் சொன்னது அல்லது யாரை பற்றி சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசி வரி, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவர் அப்படின்னு சொன்னது யார்? ராபி சேது பிள்ளை. சரிங்களா? ஆக அடிப்படையில் இவருக்கு தமிழில் வந்து தாய்மொழியாகவே கிடையாது, லத்தீன் தான் தாய்மொழி. ஆனால் அந்தளவுக்கு இருந்து தமிழில் எந்தளவு பற்று இருந்தால் இவ்வளோ படைப்புகள் எழுதியிருக்க முடியும். அதை இங்கே அடுத்து பேசியிருப்பாங்க. சரிங்க. வீரமாமுனிவருக்குண்டான இந்த குறிப்புகள் மிக முக்கியம். ஏன்னா தேர்வில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட அந்த குறிப்பு அதெல்லாம். அடுத்து இவர் வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிபு இவர் நம்ம பாடப்பகுதியில் இல்லை, இருந்தாலும் புது புக்கில் இருக்கிறதுனால நம்ம ஒரு டைம் படிச்சுக்கலாம். இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. இவருக்குண்டான ஒரு புகழ் உரை தான் இது. மாதவஞ்சேர் மேலோர் வழுத்தும் குணங்குடியான் அப்படின்னு சொல்லிட்டு குணங்குடி மஸ்தானை வந்து புலவர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசியிருப்பாங்க. அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு யாரை குறிப்பிடுகிறது என்று கேட்டாங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்னு சொல்லணும். இவருடைய உண்மையான பெயர் என்ன? இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர். சுல்தான் அப்துல் காதிர் என்பதுதான் உண்மையான பெயர். ஓகேங்களா? இவர் இளமாய் சாரி இள வயதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா முற்றும் துறந்தவராக, யாரை போல அப்படின்னா சீவக சிந்தாமணி ஆசிரியர் இருக்கார் இல்லையா, திருத்தக்க தேவரும் வந்து பார்த்தீங்கன்னா இளமையிலேயே துறவியாயிருப்பார். சேம் அதே போல தான் இவருமே இளமையிலேயே துறவியாயிருப்பார். சரிங்களா? அது கூட இல்லாமல் அவர் சதுரகிரி, புறாமலை, நாகமலை உள்ளிட்ட இடங்களுக்கு தியா சென்று தியானம் செய்து துறவியாக மாறியிருப்பார். சரிங்களா? இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, தாயுமானவருடைய பாடலில் பெரு பெரிதும் ஈர்ப்பு ஏற்பட்டதுனால அவருடைய சாயலில் தான் இவர் பாட்டு பாடியிருப்பார். ஆக இவரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பை தாயுமானவர் மீது இருந்த பற்றின் காரணமாக அவருடைய அவருடைய சாயலில் அந்த கன்னி வடிவத்தில் தான் பாட்டு எழுதியிருப்பார் இல்லையா, அதனால் இவரை தாயுமானவரை சரி குணங்குடி மஸ்தான் சாஹிப் என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்லாமிய தாயுமானவர்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய தாயுமானவர்னு சொல்லுவாங்க. சரி, இவர் தாயுமானவருடைய பராபரி கன்னியை போல படைப்புகள் நிறைய எழுதுறார். என்னென்ன? பராபர கன்னின்னு எழுதுறார். அடுத்து எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி என பல கன்னிகளை வந்து பார்த்தீங்கன்னா பாடி வச்சிருப்பாரு. சரிங்களா? அப்போ இந்த கன்னி வடிவங்களை கொடுத்துட்டு யார் பாடினதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. சரிங்களா? கன்னினா என்ன? இரண்டு அடி செய்யுள். சரிங்களா? கன்னி என்பது இரண்டு அடி. இப்போ குறள்னா என்ன? ரெண்டு அடியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கன்னி என்பதும் இரண்டு அடி செய்யுள். சரிங்களா? அடுத்து ஜென்ரலாக சிலதை கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. குணங்குடி மஸ்தானை வாழ்த்தி ஒருவர் ஒரு படைப்பு எழுதுகிறார். யார்? திருத்தணி சரவண பெருமாள் என்பவர் குணங்குடி மஸ்தான் மீது நான்மணி மாலை என்ற ஒரு சிற்றிலக்கியத்தை பாடியிருப்பார். சரிங்களா? அதில் என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, ஒரு மேற்கோள் வரி வந்திருக்கும். மடல் சூழ்கின்ற புவியில் உளத்து இருளை கருணை ஒளியினால் களைந்து விடல் சூழ்பவரின் குணங்குடியான் மிக்கோன் எனக்கு ஒரு தடை உள்ளதோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறியாமை இருளை நீக்கி அறிவு விளங்குறதுக்கு தடை ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத அவர் கேட்குறாரு. தடை உண்டு என உரைப்பார் தமிழ் உலகில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குணங்குடியான் அதற்கு பதில் சொல்லியிருப்பார். இதற்கு தமிழ் படிக்கிறதுக்கும் சரி, அறியாமை நீங்குவதற்கும் சரி, இங்கே தடை என்பதே கிடையாது. எங்கே தமிழ் உலகத்தில் தடை என்பதே கிடையாது அப்படிங்கிறதான் குணங்குடி மஸ்தான் சொல்லியிருப்பார். அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு யார் யார்கிட்ட கேட்டது அல்லது யார் யார்கிட்ட சொன்னதுன்னு கேட்கலாம். இது தெளிவாக படிச்சுக்கோங்க. ஆனால் இங்கே அந்த திருத்தணி சரவண பெருமாள் நான்மணி மாலை இருக்கு இல்லையா, இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
அடுத்து ஆறுமுக நாவலர். மூன்றாவதாக யாரை பார்க்க போகிறோம்? ஆறுமுக நாவலர் என்ற மிகச்சிறந்த உரைநடை ஆசிரியரை தான் பார்க்க போகிறோம். ஆக இவருடைய காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலம். சரிங்களா? இவர் எந்த ஊரில் பிறக்கிறார் அப்படின்னா யாழ்ப்பாணம் பகுதியில் நல்லூர் என்ற ஊரில் தான் பிறந்திருப்பார். இவருக்குண்டான இயற்பெயர் என்ன அப்படின்னா ஆறுமுகனார் என்பதுதான் உண்மையான பெயர். ஓகேங்களா? இவர் இளவயதிலேயே என்ன படிக்கிறாரு? சைவ சித்தாந்த நூல்களையும் திருமுறைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக மனப்பாடமே செய்து வைத்திருப்பார். அப்போ சைவ சித்தாந்தம் மற்றும் திருமுறைகளை படித்து அறிந்த ஒரு புலவர். சரி, இவருக்குண்டான புலமைன்னு பார்த்தோம்னா தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலையும் சரி மிகச்சிறந்த புலமை பெற்ற நபர். அதான் இருமொழி புலமை பெற்ற நபர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த நாவலர் ஆறுமுகம் என்பது உண்மையான பெயர். நாவலர் அப்படிங்கிற பட்டத்தை யார் வழங்குறாங்க அப்படின்னா திருவாவடுதுறை ஆதீனம் தான் இவருக்கு நாவலர் என்ற பட்டத்தை வழங்கியவர். எக்ஸாம்பிளாக நாவலர் என்ற பட்டத்தை பெற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. அதை வழங்கியது யாருன்னு அவ்வளோ கேட்டது கிடையாது. திருவாவடுதுறை ஆதீனம் மிக முக்கியமான பாயிண்ட். இது பொதுவாகவே கேட்குறாங்க. சரிங்களா? மேலும் இவர் சிறந்த பதிப்பாசிரியராகவும் உரைநடை ஆசிரியராகவும் விளங்கியவர். சரிங்களா? சரி, இவருக்குண்டான மற்றும் ஒரு மிக முக்கியமான சிறப்பு பெயர் வசன நடை கைவந்த வல்லாளர்னு சொல்லுவாங்க. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, முக்கியமான ஒரு குறிப்பு. இவ்வாறு அழைத்தது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் தான் இவரை இவ்வாறு பாராட்டியிருப்பார். அப்போ நாவலர் மற்றும் வசன நடை கைவந்த வல்லாளர் ரெண்டுமே வந்து இவருக்குண்டான அடைமொழிகள். மேலும் இவர் என்ன அமைப்பு ஏற்படுத்துகிறாரு? சென்னையில் ஒரு அச்சுக்கூடம் பதிப்பிக்கிறதுக்கு, நூல்களை பதிப்பிக்கிறது ஒரு அச்சுக்கூடம் என்பதை உருவாக்கியிருப்பார். சிறந்த தமிழ் நூல்கள்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து அச்சிட்டிருப்பார். அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாரதம், பெரிய புராணம், கந்த புராணம், திருக்குறளுக்குண்டான பரிமேல் அழகர் உரை முதலிய இலக்கிய நூல்களை அச்சிடுறாரு. அதோடு இல்லாமல் இலக்கண வினாவிடை, இலக்கண சுருக்கம், நன்னூல் விருத்தியுரை, நன்னூல் காண்டிகை உரை, இலக்கண கொத்து, இலக்கண சூறாவளி உள்ளிட்ட இலக்கணம் சார்ந்த படைப்புகளும் அச்சிடுறாரு. மேலும் பள்ளி குழந்தைகளுக்குண்டான முதல் வகுப்பில் ஆரம்பித்து நான்காம் வகுப்புக்குண்டான குழந்தைகளுக்குண்டான அந்த பாட புத்தகங்களையும் அச்சிட்டு வெளியிட்டிருப்பார். சரிங்களா? அப்போ அவருடைய அச்சு பணிகள் என்னென்ன, அது இலக்கண நூல் என்ன, இலக்கிய நூல் என்ன, இந்த மாதிரி ஒரு இதில் கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? ஆக இதோட இந்த பாடத்தில் யாரை பற்றி பார்த்துருக்குறோம்? வீரமாமுனிவர், ஆறுமுக நாவலர் மற்றும் குணங்குடி மஸ்தான் சாஹிப். இதில் மிக முக்கியம் வீரமாமுனிவர். மற்ற இருவருக்கும் உண்டான பொதுவாக அவர் எங்கே பிறந்தாங்க, என்ன படைப்பு எழுதியிருக்காங்க, அடுத்து அந்த சிறப்பு பெயர் என்ன, இயற்பெயர் என்ன, இந்த நாலு கான்செப்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக அடுத்த பதிவில் மற்றும் ஒரு மிக முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.